என்னையா சரி, அப்படியே ஆடியோ இதை போடு, அதையாவது கேட்கலாம்.
ஒருத்தர் இருந்தார் அமைச்சர் செந்தில் பாலாஜி. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவர் மட்டும் இல்ல, ஒட்டுமொத்தமாக பாலாஜியினுடைய தம்பி இந்த கரூர் மாவட்டத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறாரு. கட்டுப்பாடுனா கொள்ளையடிக்கிறதுல, ஊழல் செய்யறதுல, லஞ்சம் வாங்குறதுல, அந்த கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறாரு. ஆள் கடத்தல், நில அபகரிப்பு புகார்கள் எல்லாம் இன்னைக்கு நீதிமன்றத்தில் இருக்கு. இப்படி ஒன்றா இரண்டா, ஒன்றா இரண்டா எடுத்து சொல்ல அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு.
அடுத்தது செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து திரு ஸ்டாலினை எப்படியெல்லாம் சட்டமன்றத்தில் பேசுகிறாருன்னு அதையும் கேளுங்க, ஆடியோவில் போடப்போம்.
திராணியின்றி இப்போதே புலம்பிட துவங்கிவிட்டார். இப்படி ஒரு குற்றச்சாட்டை இந்த அவையிலே கூற உறுப்பினர் மு.க. ஸ்டாலினுக்கு தகுதி இருக்கிறதா என்று கேட்டால் லட்சத்தில் ஒரு பங்கு கூட தகுதி இல்லை. கருணாநிதிக்கும் கருணாநிதியினுடைய பிள்ளைகளுக்கும் எப்போதுமே ஒரு குணம் உண்டு. அவங்க வகிச்சா அது பதவி, மற்றவங்கன்னா அது புழுதி. அவங்க தொட்டா அது பொண்ணு, மற்றவங்க தொட்டா அது புண்ணு. அவங்களுக்கு வந்தா அது ரத்தம், மற்றவங்கன்னா அது தக்காளி சட்னி. தமிழை விற்று பிழைப்பு நடத்தும் சிலர் தங்களை தலைவர் என்று சொல்லிக் கொண்டு இருப்பவர்கள் குடும்பத்திற்கு பதவிகள் வேண்டும் என்றால் டெல்லிக்கு போவார்கள். டெல்லிக்கு போய் பெற்றதனால் அலைக்கற்றையை விற்று அதனால் 2 லட்சம் கோடியை கொள்ளையடித்து திகாருக்கு செல்வார்கள். அரசுக்கு வரவேண்டிய நிதியை கொள்ளையடித்ததால் திகாரில் இருப்பவர்களை கருணாநிதி சென்று பார்ப்பது அவர்களது வரலாறு.
பார்த்தீங்களா எப்படி தலைவரும் தொண்ட செயல் வீரர் எப்படிப்பட்ட ஆளுங்க பாருங்க. ஆக இங்கிருந்தால் ஊழல்வாதி, அங்கே போனால் உத்தமர் ஆயிடுவார். இதையெல்லாம் ஆதாரத்தோடு தெரிவிக்கிறோம். இல்லைன்னா வேணுமென்றே திட்டமிட்டு அதிமுக தவறாக பேசுகிறோன்னு சொல்லுவாங்க. ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு ஒரு வலிமையான அரசு என்பதை பலமுறை நாம் நிரூபித்து காட்டுகிறோம். இன்றைய தினம் இன்றைக்கு மத்தியில் திரு ஸ்டாலின் எப்படியாவது ஆட்சிக்கு அதற்கு அதிகாரத்துக்கு வரணும்னு துடிக்கிறார். அதுக்கு என்ன காரணம்னா, ஏற்கனவே டூஜி ஸ்பெக்டர் ஊழல் உங்களுக்கெல்லாம் தெரியும். பார்த்தீங்களா அந்த கொடி எப்படி பறக்குது? நல்லா வேகமாக பறக்குதா இல்லைங்களா? பறக்குது. எதனால் பறக்குது? காத்தடிக்கிறதுனால பறக்குது. காற்றை கண்ணுக்குள்ள காற்றை பார்க்க முடியுதா? கண்ணில் பார்க்க முடியுதுங்களா? கண்ணுக்கு தெரியாத காற்றிலும் ஊழல் செய்கின்ற ஒரே கட்சி திமுக கட்சி தான், வேற எந்த கட்சியும் கிடையாது. அப்படி விஞ்ஞான மூலம் படைத்த கட்சி 1,72,000 கோடி டூச்சி ஸ்பெக்ட்ரத்தில் ஊழல் செஞ்சிருக்கிறாங்க. அதனால தான் துடிக்கிறார். மத்தியிலையும் கொள்ளையடிக்கணும், மாநிலத்திலையும் கொள்ளையடிக்கணும். ஸ்டாலின் உங்களுக்கு கனவு நனவாகாது. இந்த தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி தான் அனைத்து இடங்களும் வெற்றி பெறும்.
இதில் ஒன்று சொல்லுவாங்க பழமொழி, தோல் இருக்க சுளை முழுங்கி. இந்த பழமொழி திமுக காரருக்கு பொருந்தும், திமுக காரருக்கு பொருந்தும். இது அருமையான பழமொழி இல்லையா? தோல் இருக்க சுளை முழுங்கி, அப்படியே தோல் தான் இருக்கும், உள்ள ஒன்றுமே இருக்காது, அப்படியே அலங்கா முழுங்கிடுவாங்க. அப்பேற்பட்ட ஆளுகள் தான் திமுக நிர்வாகிகள். ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்றுகின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஒருத்தர் மாற்றுத்திறனாளி உலக கோப்பை விளையாட்டில் போய் விளையாடி இந்த கோப்பை வாங்கிட்டு வந்ததா போய் ஸ்டாலின் உதயநிதி ஸ்டாலின் போட்டோ எடுத்திருக்காங்க. இவர் பாஸ்போர்ட்டே வாங்கலை, இவர் பாஸ்போர்ட்டே எடுக்கலை, அந்த உலகக்கோப்பை விழாவிலே கலந்துக்கல. இவர் போய் உலகக்கோப்பையில் கிரிக்கெட்டில் விளையாடி இன்றைக்கு கப்பு வாங்கினதா இங்கே வந்து போட்டோ எடுத்திருக்கிறார். அப்படின்னா சிந்திச்சு பாருங்க. இதை கூட ஆய்வு செஞ்சு உண்மையா பொய்யான்னு அறிஞ்சு அதுக்கு பிறகு ஒரு முதலமைச்சர், விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர் பாராட்டியதா பரவாயில்ல. அதனால தான் நான் சொல்றேன், ஒரு பொம்மை முதலமைச்சர், திறமையற்ற முதலமைச்சர், இது நிரூபணமாகுது. சரி, அப்படித்தான் இருக்கிறிய, அந்த கப்பையாவது கரெக்டாக காட்டுறியான்னு பார்த்தா அப்பாட்ட ஒரு கப்பு காட்டுறாரு, இங்க மகன்கிட்ட ஒரு கப்பு காட்டுறாரு. பாருங்க, இதெல்லாம் விளம்பரத்திற்காக இன்றைக்கு இது ஸ்டாலினுடைய அரசாங்கம் இந்த விளம்பரத்திற்காக இப்படிப்பட்ட நிகழ்வுலாம் இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிற ஒரே அரசாங்கம் விடியா திமுக அரசாங்கம். இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் போதைப் பொருள், போதைப் பொருள் இல்லாத இடமே கிடையாது, கஞ்சா விற்காத இடமே கிடையாது. இன்றைக்கு மாணவர்கள் இளைஞர்கள் கஞ்சாவுக்கு அடிமையாகி இன்றைக்கு என்ன செய்வதென்றே தெரியாம இன்றைக்கு எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு, பாலியல் வன்கொடுமை தான் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது. நடக்காத நாளே இல்லை. நீங்க தொலைக்காட்சி திறந்தா போதும், இதுதான் செய்தி. பத்திரிகை பார்த்தா இதுதான் செய்தி. ஆக ஆட்சியில் இருக்கின்ற, அதிகாரத்தில் இருக்கின்றவர்கள் இன்றைக்கு சரியான முறையில் நிர்வாகம் செய்யாத காரணத்தில் தமிழ்நாடு ஒரு போதைப் பொருள் நிறைந்த மாநிலமாக இன்றைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு மாணவர்களையும் இளைஞர்களையும் காப்பாற்ற வேண்டிய சூழ்நிலை ஒவ்வொரு பெற்றோரும் இருக்கின்றார்கள். ஆக எந்த ஒரு மாணவனோ இளைஞனோ ஒரு பொதுமக்களோ இந்த போதைக்கு அடிமையாகிவிட்டால் அவர் சீரழிந்து விடுவார், குடும்பம் சீரழிந்து விடும். அப்படிப்பட்ட நிலைமை இந்த அவல ஆட்சியிலே பார்க்கப்படுகிறது. அதோட திமுக அயலக அணி அவர் ஒருத்தர் இன்னைக்கு அந்த போதைப் பொருள் தடுப்புல கைது பண்ணவர். இன்னைக்கு தேசிய போதைப் பொருள் தடுப்பு அதிகாரி அவர்கள் வெளிநாட்டுக்கு போதைப் பொருள் கடத்தப்பட்டதாக அவர் கைது செய்யப்பட்டு இன்றைக்கு சிறையில் விசாரணை இருக்கிறார். பல்லாயிரக்கணக்கான கோடிக்கு போதைப் பொருள் கடத்தியிருக்காரு. இதே மாதிரி உதயநிதி ஸ்டாலினையும் போட்டோ எடுத்திருக்காரு. ஆக திமுக கட்சி சேர்ந்த நிர்வாகிகள் தான் இந்த போதைப் பொருள் கடத்துதலில் ஈடுபட்டதாக தெளிவாக தெரிஞ்சு போச்சு. அதனால போதைப் பொருளை கட்டுப்படுத்த முடியல. திரு ஸ்டாலின் வந்து திமுக பொதுக்குழு கூட்டம் நடந்தது. அந்த திமுக பொதுக்குழு கூட்டத்தில் ஸ்டாலின் பேசுறாரு, நான் இரவில் தூங்கி காலையில் கண் விழிக்கின்ற பொழுது எங்க கட்சிக்காரர்கள் என்ன பிரச்சனை வந்து விடுமோ என்று அச்சத்தில் கண் விழிக்கிறேங்கிறார். நாம சொல்ல அவர் சொன்னது. அப்படிப்பட்ட நிலைமை தான் திமுக கட்சி, அராஜகம் பிடிச்ச கட்சி. அவரே ஒத்துக்கிட்டார். அப்படி இருக்கின்ற காரணத்தினால்தான் இப்படிப்பட்ட நிகழ்வுகள் தமிழகத்திலே நிகழ்ந்து கொண்டிருக்கின்றதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அதோட இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஜாதிக்கு மதத்திற்கு அப்பாற்பட்ட கட்சி. மதத்தின் அடிப்படையில் மக்களை பிரித்து வேறுபடுத்தி பார்ப்பது ஒருபோதும் அதிமுக ஏற்காது. அது திடமா நாம் சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனால் சில பேர் சிறுபான்மை மக்களை தன் பக்கம் இழுப்பதற்காக ஏதாவது ஆசை காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். சிறுபான்மை மக்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தமிழகத்தில் 30 ஆண்டு காலம் இருந்தது. எந்த இடத்திலும் சிறுபான்மை மக்கள் பாதிக்கல. சிறுபான்மை மக்களை அரண் போல் காத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அது மட்டுமல்ல, இன்றைய தினம் விடியா திமுக அரசு ஒரு திட்டத்தை அறிவிக்கிறாங்க. திட்டத்தை அறிவிச்ச உடனே அதுக்கு ஒரு குழு, 52 குழு போட்டிருக்காரு அந்த முதலமைச்சர். இந்தியாவில் எங்கேயுமே இவ்வளவு குழு போட்டதே கிடையாது. ஏதோ முக்கியமான திட்டமாக இருந்தால் குழு போடுவாங்க. அந்த குழு போட்டு அதோட முடிஞ்சு போச்சு. அதுக்கு வெள்ளை அறிக்கை கேட்ட இது வரைக்கும் கிடைக்கல. ஆக இந்த அரசாங்கம் குழு அரசாங்கம், எல்லா துறைக்கும் செயலாளர் இருக்கிறாங்க.